Sai Sai Sai.
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம், சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நம்ம தரிசனம் பண்ண போகிறது நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாவது வருடம் அக்டோபர் மாதம் பதினஞ்சாம் தேதி புண்ணிய விஜயதசமி அன்னைக்கு பாபா தன்னுடைய சூத உடலை நீர்த்திருப்பார். சாய்ராம். பாபா மகாசமாதி அடையிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி லட்சுமிபாய் ஷிண்டலுக்கு நவநீத பக்திகளுக்கு ஒன்பது நாணயங்கள் கொடுப்பாரு. அப்படி ஒன்பது நாணயங்கள் கொடுத்த பிறகு கடைசியாக பாபா திரு பாயாஜி அப்பா கோட் மடியில் சாஞ்சி தன்னுடைய சூத உடலை நீர்த்திருப்பார். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான பக்தர் வீட்டுக்கு தான் நம்ம இங்கே வந்திருக்கோம் ஷிரடியில். இந்த பக்தர் வீடு வீடு ஷிரடியில் தான் இருக்குது. வாங்க சேரம், நம்ம லேட் பாயாஜி அப்பா கோட் பட்டேல் வீடு ஷிரடியில் எந்த இடத்துல இருக்குது பார்க்கலாம். அது போக லேட் பாயாஜி அப்பா கோட் பட்டேலை பற்றி முழுமையான தகவலும் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பாபாவுடைய கோபுரத்தை தரிசனம் பண்ணிடுவோம். கோபுரத்தை தரிசனம் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம ஷிரடியில் நடைபெறும் பல்லாக்கு சாலை, அதாவது பால்கி சாலை சொல்லுவாங்க, இந்த பால்கி சாலையில் நம்ம பயணிப்போம். ஷிரடியில் பார்த்தீங்கன்னா சாவடிக்கு பக்கத்துலேயே இந்த பல்லாக்கு சாலை, அதாவது பாபாவுடைய பல்லாக்கு கொண்டு போகிற பால்கி சாலை சொல்லுவாங்க. நீங்கள் இப்படியே பயணம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஆப்போசிட்டில் ஒரு வீடு பாரு தெரியுது பார்த்தீங்களா? அந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் திரு ராமச்சந்திரா தாதா பட்டேலோடைய வீடு, பழமையான வீடு, பாபா வாழ்ந்த காலகட்டத்திலே இருந்த வீடு அந்த வீடு. இப்போ இந்த இடத்துல லெஃப்ட் எடுத்துரும் சார். லெஃப்ட் எடுத்துருந்தா லாஸ்ட்டில் எண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பில்டிங் தெரியும். அந்த பில்டிங் தான் திரு லேட் பாயாஜி அப்பா கோட் பட்டேலோட வீடு. திரு லேட் பாயாஜி அப்பா கோட் பட்டேல் வந்து பார்த்தீங்கன்னா பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர். அது போக நம்ம பாபாவுக்கு உணவு கொடுத்த பாய்சா பாயம்மா இருக்காங்கல்ல, அவங்களுடைய ஜென்ரேஷன் பாய்சா பாயம்மாக்கும் லேட் பாயாஜி அவங்களுக்கும் என்ன உறவு முறைகள் பார்த்தீங்கன்னா, நம்ம பாய்சா பாயம்மா வீட்டுக்காரும் லேட் பாயாஜி அப்பா கோட்டையிலும் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பிங்க. அண்ணன் தம்பிங்க வந்து அக்கா தங்கச்சிகளை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சாய் சொந்தமான ஒரு உறவு வீட்டுக்கு தான் நம்ம இன்னைக்கு பயணம் பண்ணிட்டு இருக்கோம். பாபாவுடைய தர்பாரில் பாபா ஷிரடியில் வாழும் பொழுது பல பக்தர்கள் பாபாவை தேடி வந்துட்டு இருப்பாங்க. ஷிரடிவாசிகள் பக்தர்களில் இந்த பக்தர் பார்த்தீங்கன்னா லேட் பாயாஜி அப்பா கோட் பட்டேல். இந்த லேட் பாயாஜி அப்பா கோட்டேல் பட்டேல் பார்த்தீங்கன்னா இளமையிலிருந்தே ஷிரடி வாசி தான் அவர். அவர் பாபா மேலே அளவு கடந்த அன்பும் பாசமும் வச்சுட்டு இருப்பார். எப்பொழுதும் பாபாவை வணங்குவார். பாபா வந்து தினந்தோறுமே அவருக்கு நாலு ரூபாய் வந்து அவருக்கு வந்து பாபா கொடுப்பாரு. இதை வந்து நீ கவனமாக சேமித்து வை, எதிர்காலத்தில் இந்த ஒவ்வொரு பைசாவும் உனக்கு உதவும், அதனால் வீண் செலவு எதுவுமே பண்ணாத பாபாண்ட சொல்லியிருப்பார். அதே போல் பார்த்தீங்கன்னா லேட் பாயாஜி அப்பா கோட் பட்டேல் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய இறுதி தருணம் நம்ம சாயி சச்சிரத்தில் நீங்கள் படிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அத்தியாயம் நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சுனா பாபாவுடைய மகா சமாதி தொடர்ச்சியை பற்றி நம்ம நம்ம படிச்சிருப்போம். அந்த தொடர்ச்சியில் பார்த்தீங்கன்னா இறுதியாக பாபா வந்து எல்லாரையுமே அந்த இடத்த விட்டு விலக சொல்லுவார். குறிப்பாக நம்ம பூட்டி ஐயா, ஷேமா, நிமோன்கர் எல்லாருமே சாப்பிட போங்க வாதாவுக்கு பாபா சொல்லுவார். அப்படி சாப்பிட போகும்பொழுது பார்த்தீங்கன்னா லட்சுமிபாய் சிண்டேலுக்கு ஒன்பது நாணயங்கள் நவநீத பக்திகளுக்கு பாபா வந்து கொடுப்பார். இந்த நவநீத பக்திகளுக்கு ஒன்பது நாணயங்கள் பாபா கொடுத்துட்ட பிறகு உடனே வந்து ஒரு செய்தி வரும், பாபா வந்து காலம் ஆயிட்டாருன்னு. ஷேமாவும் அதே போல் பூட்டியும் நானா சாஹிப் சந்திரகரும் எல்லாமே ஓடி வருவாங்க, பாபா கிட்ட வருவாங்க. அப்போ பாபா கிட்ட வர சொல்ல பார்த்தீங்கன்னா பாபா இறுதியாக பார்த்தீங்கன்னா திரு லேட் பாயாஜி அப்பா கோட் பட்டியல பாபா உயிரை விட்டிருப்பாரு. இப்போ நம்ம லேட் பாயாஜி அப்பா கோட் ஜென்ரேஷன் வீட்டில் தான் இருக்கும். இந்த புகைப்படத்தில் பார்க்குறது கோபிநாத் அவங்களுடைய ஜென்ரேஷன். நம்ம பாபாவுடைய பல்லாக்கு வருது இல்லை, அந்த பல்லாக்கில் பாபாவுக்கு சிலிம் எல்லாமே எடுத்து கொண்டு வைக்கிறது இவங்களுடைய ஜென்ரேஷன் தான். சைரம் இந்த படம் பாருங்க, பாபாவுடைய இறுதி தருணம் ஒரு கற்பனை ஓவியம். இந்த படத்தில் பாபா தோரகமாயில தனது இறுதி மூச்சை விட போறாரு. இந்த நேரத்தில் திரு லேட் பாயாஜி அப்பா கோட் மடியில் பாபா தனது சூத உடலை சாய்க்கிறாரு. சூத உடலை சாய்ச்சி பாபா வந்து தன்னுடைய உயிரை வந்து நிப்பாட்டுறாரு. அதாவது பாபா மகா சமாதி அடைகிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாவது வருடம் அக்டோபர் மாதம் பதினஞ்சாம் தேதி புண்ணிய விஜயதசமி தேதி என்று பாபா வந்து தன்னுடைய சூத உடலை நிறுத்தாரு. பாபாவுடைய உடல் மட்டும்தான் மறைஞ்சிருக்கு தவிர அவருடைய சக்தியும் அவருடைய ஆற்றலும் என்னைக்குமே அழிவற்றது. சரி, நம்ம லேட் பாயாஜி அப்பா கோட் பட்டேல் பார்த்தீங்கன்னா சிறு வயதிலிருந்தே ஒரு பலசாலி, அதுவும் ஷிரடி வாசி. அவர் பாபா கூட தோரகமாயில தான் இருப்பார். இவர் என்ன பண்ணுவாருன்னா ஒரு முறை பாபா தோரகமாயில துணிக்கிட்ட உட்காந்துருப்பார். அப்போ பார்த்தீங்கன்னா பாபாவை அப்படியே தூக்குவார். தூக்கிட்டு இவருடைய பலத்தை காட்டுவார். இன்னொரு சந்தர்ப்பத்தில் மறுபடியும் போய் பாபாவை தூக்கும் பொழுது பாபாவை அவ்வளோ சீக்கிரம் தூக்க முடியாது. பாபா சொல்லுவார், நீ தூக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிங்கன்னே சொல்லுவார். ஆனால் இவரால் தூக்க முடியாது. ஏன் தூக்க முடியல, அன்னைக்கு நீ தான் சொன்னியே நான் எல்லாமே பண்ணுவேன்னு. அப்போ பாபா சொல்கிறாரு, அகந்தை தான் என்ற ஒரு அகந்தை எப்பவுமே இருக்கக்கூடாது, அது எல்லாம் படிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாபா சில அறிவுரைகள்லாம் சொல்லுவார். ஒரு தமாஷான ஒரு ஒரு வேடிக்கையான நிகழ்வுகளாக அந்த காலத்தில் பாபாவுக்கு முன்னாடி நடந்திருக்கும் சாய்ராம். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு பக்தர் தான் திரு லேட் பாயாஜி அப்பா கோட் பாட்டேல். இந்த லேட் பாயாஜி அப்பா கோட் பாட்டேல் பார்த்தீங்கன்னா நம்ம பாய்சா பாய் அம்மாவுடைய ஜென்ரேஷன், அதாவது பாய்சா பாய் அம்மாவுடைய வீட்டுக்காரும் லேட் பாயாஜி பாய் அப்பா கோட் பட்டேலும் இரண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க. ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்களும் அக்கா தங்கச்சிங்களை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு நாணயங்கள் காட்டுறோம், புனிதமான நாணயங்கள். இந்த நாணயங்கள் எல்லாமே பாபா வந்து திரு லேட் பாயாஜி அப்பா கோட் பட்டேலுக்கு தினந்தோறுமே நாலு ரூபா நாலு ரூபா கொடுப்பாரு. இந்த நாலு ரூபாவை வீண் செலவு பண்ணாமல் பொக்கிஷமாக பார்த்துக்க, எதிர்காலத்தில் நீ நன்மை அடைவாய் அப்படின்னு பாபா சொல்வார். அவரும் பொக்கிஷமாக பார்ப்பார். எதிர்காலத்தில் திரு லேட் பாயாஜி அப்பா கோட் பட்டேல் பார்த்தீங்கன்னா பெரிய செல்வந்தராக ஆவார். பாபா மறைஞ்ச உடனே பாபாவுடைய உடலை தனக்கு தேவையான ஒரு நிலத்தில் வைக்கணும் ஆசைப்படுவார். ஆனால் ஊர் பெரியவங்க எல்லாமே முடிவெடுத்து பாபாவுடைய உடல் வந்து பூட்டிவாடால வந்து நல்லடக்கம் பண்ணுவாங்க. பாபா கொடுத்த அந்த பொன்னான நாணயங்களில் ஒரு சில நாணயங்கள் வந்து இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. பாபாவுடைய பக்தர், அதாவது பாபாவை காண வந்த பக்தர்களோட வீட்டில் வந்து பாபாவுடைய உபயோகப்படுத்தின, அதாவது பாபாவுடைய கையில் கொடுத்த பல பொருட்கள் எல்லாமே ஒரு சில பக்தர்கள் வீட்டில் நீங்கள் பார்க்கலாம். குறிப்பாக ஷிரடிக்கு போனால் ஒரு சில பக்தர்கள் வீட்டில், ஷாமா வீட்டில் ஆகட்டும், இப்போ வந்து பாய்சா பாயம்மா வீட்டில் ஆகட்டும், அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம லட்சுமி பாய் ஷிண்டேல் வீட்டில் ஆகட்டும், இப்படி பாபா பயன்படுத்தின சில பொருட்கள் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். ஷிரடிக்கு போகும்பொழுது கண்டிப்பாக இது போல் பக்தர்கள் வீட்டுக்கு நீங்கள் போங்க. ஏன்னா பாபாவை நேருக்கு நேர் பார்த்துருப்பாங்க, பாபா கூட சாப்பிட்ருப்பாங்க, பாபா கூட விளையாடி இருப்பாங்க, கஷ்ட நஷ்டம் எல்லாமே பாபா கிட்ட சொல்லியிருப்பாங்க. இந்த பக்தர்கள் எல்லாமே பாபா ஷிரடியில் அஞ்சு வீட்டில் பிச்சை எடுத்தார். பாபா அஞ்சு வீட்டில் பிச்சை எடுத்தார்ல, அதில் ஒரு வீடும் இந்த வீடு திரு லேட் பாயாஜி அப்பா கோட் பட்டேல். அப்போ பாபாவுடைய அந்த திருக்கரங்கள் நீட்டி, ஓ லாசியம்மா ரெண்டு ரொட்டி துடு கொடுங்க சொல்லிட்டு அவர் திருக்கரங்கள் எந்த வீட்டுக்கு வாச முன்னாடி முன்னாடி நீட்டினாரோ அவங்க ஆசீர்வதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம சாயோடைய புனிதமான சச்சரிதம் நமக்கு சொல்லுது. அப்படிப்பட்ட சச்சரிதத்தை நம்ம என்றைக்குமே மதித்து இப்படிப்பட்ட பக்தர்கள் வீட்டுக்கு நம்ம போகணும். ஷிரடிக்கு போகிறது மட்டும் நம்ம வேலை இல்லை, கண்டிப்பாக பாபாவுடைய பக்தர் வீட்டுக்கும் போயிட்டு அந்த அனுபவங்கள் நமக்கு தெரிய வரும்பொழுது அந்த அனுபவத்தை இன்னும் அதிகமான பக்தர்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்க. இந்த ஃபேமிலிக்கு பார்த்தீங்கன்னா முதல் மரியாதை எப்பவுமே கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா, ஷிரடியில் வாரந்தோறும் பல்லாக்கு ஊர்வலம் நடக்கும். அந்த பல்லாக்கு ஊர்வலத்தில் பொழுது இவங்க தான் பாபாவுடைய ஃபோட்டோஸ்லாம் கொண்டு வருவாங்க, சட்காவை கொண்டு வருவாங்க. பாபாவுக்கு சிலிம் பற்ற வச்சுட்டு ஷிரடி மாஜிய பண்டர்பூர் ஆரத்தி எல்லாம் பாடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஃபேமிலி தான் இந்த லேட் பாயாஜி அப்பா கோட் பட்டேல் வீடு. பாபாவுடைய அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் எல்லாருமே எல்லா பக்தர்களுமே எப்பொழுதும் நலமுடனும் ஆரோக்கியமுடனும் இருக்க வேண்டி இந்த நேரத்தில் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.